இல்லையா? இல்லை அப்படின்னு சொல்லி சுபாஷ், இருக்கிறான்னு சொல்லி சந்திரன் பேச போகிறாங்க. அவங்க பேசுகிற பேச்சுக்கு பின்னால் என்னுடைய கருத்தையும் சொல்லுவேன். கேட்டு முடிவெடுக்க வேண்டியது நீங்கள். ஓகேங்க, ரெடியா? ஐயா வணக்கம். கடவுள் இல்லை, இல்லவே இல்லை அப்படின்ற தலைப்பின் கீழே எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றிங்க. நான் ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி ஆரம்பிக்கிறேங்க. நீங்கள் உட்காந்துருக்கீங்க, உண்மையா பொய்யா? அது உண்மை. நான் உட்காந்துருக்கேன், உண்மை. இந்த இருத்தலிசம், இந்த இருத்தியலியல் எக்ஸ்டென்ஷலிசம் சொல்லுவாங்க. இருப்பது உண்மையா? இருக்குது. அப்போ இட்லி சாப்பிட்றோம், இட்லி இருக்குது. இப்போ கடவுள் இருக்கிறான்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. கோயில், அதே மாதிரி மஸ்ஜிது, அதே மாதிரி சர்ச்சஸ், அவங்க நம்பிக்கை. இருக்கிறாருன்னா எங்கே இருக்கிறான்னு தேடுறேன் நானும். எங்கே இருக்கிறாரு? கோயில்னு சொன்னீங்க. கோயிலுக்கு போனேன், அங்கே ஒரு சிலை இருக்குது. அந்த சிலை எங்கிட்ட பேச மாட்டேங்குது, பதில் கிடையாது. சரி, அதை விட்டு ஒரு குருநாதர்கிட்ட போனேன், அவர் இருக்குன்னு சொல்கிறாரு. எங்கன்னு கேட்டால் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் சொல்கிறாங்க. சரி, ஏதோ உருவம் வேணும்ல, அந்த உருவத்துக்கு தான் நீங்கள் சிலையை காமிச்சிங்க. அப்போ இந்த கடவுள்ன்றவர் யார்? எல்லா வல்லமையும், எல்லா இறை சக்தியும், உயர் சக்தியும், உன்னத சக்தியும் படைச்ச ஒரு வலிமை உள்ளவர். All omnipotent, omnipresent. Omni பொட்டன்ட்னாலே எல்லா வலிமையும் இருக்கவர். எதுக்கு இருப்பார் சொல்லுங்க? நமக்கு நல்ல செய்யறதுக்கா இருப்பார். எனக்கு தீங்கு வந்தால் அதை காப்பாற்றுக்க இருக்கிறாரு. இந்த சமுதாயத்தை காத்தலும் அவங்களுக்கு எல்லா விதமான அனுகூலம் கொடுக்கறதுக்கு இருக்கிறார். கடவுள்ன்றவர் நன்மை படைக்கிறவர். அப்படி இருக்கவர் நடக்கிற நடப்பொழியை பாருங்கள். இன்னைக்கு பேப்பரை பாருங்கள், சோசியல் மீடியா பாருங்கள், ஃபேஸ்புக்கை பாருங்கள், எங்கே பார்த்தாலும் அக்கிரமத்தின் உச்சகட்டம். மனிதன் பிறந்ததிலிருந்து சரித்திரத்தில் பார்த்தீங்கன்னா போர் இல்லாத ஒரு வாரத்தை காமிக்க முடியுமா உங்களால்? ஒரு மாதத்தை காமிக்க முடியுமா? அழிவுகள். மனிதனை மனிதன் கொல்றான், பாமை போடுறான், குண்டை வீச்சுறான். அப்புறம் இப்போ பாமும் குண்டும் இல்லாமல் ஒரு கதிர்வீச்சில் கொல்ல போகிறானா? என்ன நடக்குதுங்க? அப்போ வாழ்க்கையில் மனுஷன் பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் சந்திச்ச எல்லாமே போராட்டம், அழிவு, இழப்பு, நஷ்டம். அப்போ இந்த பூமியை படைச்சவனும் இதை ஆக்குறவனும் இதை ஆள்றவனுமே எங்கே இருக்கான்னு சொல்லுங்க பார்ப்போம். வரணும்ல.
ஏதோ ஒரு பெரிய இலக்கியத்திலேயோ ஒரு எபிக்ஸோ சொல்லியிருக்காங்க, திரும்பி நான் வருவேன். எப்போ வருவேன்னு தெரியாதுங்க, எங்கே இருக்கான்னு தெரியாதுங்க. அவர் வருவான் நம்பிக்கையில் கோடானி கோடி வருஷங்கள் ஓடி ஓடி போச்சு. ஹிட்லர் வந்துட்டு போயிட்டாரு, அழிச்சிட்டு போயிட்டாரு. அமெரிக்காக்காரன் பாம்பை போட்டு ஹிரோசிமா நாகசாகி அழிச்சிட்டாங்க. இப்போ உக்ரைன் வாரம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது மாதிரி மகாபாரத போரையோ வேற ஒரு இலக்கியத்தையும் நான் பேசலை. ஏன்னா என் கண்ணு முன்னாடி நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நடப்பில் ஏதாவது இறைவன் இருந்திருந்தா அந்த அக்கிரமம் நடக்கிறவனை தண்டிச்சிருக்கணும். படிப்பறிவு இல்லை, ஞானம் இல்லை, புத்தி இல்லை, ஒன்றுமே கிடையாது. அவன் தான் இன்னைக்கு பொலிட்டீஷியனில் பெரிய ஆளாக இருக்கிறான். ரேப் பண்ணுறான், ஆளுகளை கொலை பண்ணுறான், கொள்ளையடிக்கிறான். 15 கேஸ் இருக்குது, கிரிமினல் கேஸ் இருக்குது. அவன் நல்ல அருமையான இம்போர்ட்டடு என்னது லொம்பர்ஜினின் காரில் போய்கிட்டு இருக்கார். அவர் வெளிநாட்டுக்கு போகிறார், அனுபவிக்கிறாரு. என்ன பண்ணல அவர்? அப்போன்னா அக்கிரமம் பண்ணவன் அநியாயம் பண்ணவன் ஆனந்தமாக இருக்கிறான்னா இவர் எனக்கு எங்கே இருக்கார்? இவர் எங்கே இருக்கான்னு சொல்லுங்கள். வரணும்ல, ஃப்ளைட்டில் வரணும், ராக்கெட்டில் வரணும், காரில் வரணும், வந்து ஏதாவது செய்யணும்ல. அவர் ஒன்றும் செய்யலையே. அப்போ நான் வந்து அப்பாவாக இருக்கிறேன், என் பிள்ளைங்க, அந்த பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய கடமை இல்லையா? நான் வந்து எனக்கு அப்பா இருக்காரு, எங்கே இருக்கிற அப்பா? இந்த இருக்கார்ல, காப்பாற்று, அதான் குடும்பம். நண்பராக இருக்கீங்க, கீழே விழுந்துட்டேன், கை கொடுக்கணும்ல, அதான் நண்பர். இதெல்லாம் தாண்டின ஒரு சக்தி கடவுள்னு சொல்லும்போது அவர் இது வரைக்கும் யார் கண்ணிலும் தெரியலைங்க. ஆனால் இருக்கிறான்னு சொல்கிறாங்க. அது எப்படி நம்ப முடியும்? லட்டை கொடுக்குறீங்க, ஏ கையில் லட்டுப்பா சாப்பிடு, எங்கே லட்டு, நீ சாப்பிடுப்பா, ஏய் சாப்பிடுப்பான்னு சொல்கிறீங்க. சாப்பிடணும்னா லட்டு வேணும்ல. அதனால் இருக்கிறவன் வரணும், இல்லாத வரமாட்டேன். அப்போ வரலைன்னா இல்லைன்னு அர்த்தம். அதான் உண்மை. என்னங்க? அப்போ இத்தனை வருஷமாக இத்தனை காலங்காலமாக மனுஷன் துதிபாடி பாட்டு பாடி என்னெல்லாம் செஞ்சு வராத ஒரு சக்தியை நீ கடவுள்னு சொல்லி, அதுதான் உன்னை ஆள்றான்னு சொல்லி, அதுக்கு ஒரு இறை தரகர் யார்? ஒரு தூதுவர். உங்களுக்கு எனக்கு யார் இடையில கோயிலுக்கு போன ஒரு ஆள் இருக்காரு. ஏன் கடவுளுக்கு இந்த பாஷையில் பேசினா புரியும்ன்றான். அப்போ அந்த பாஷை கூட தெரியாத ஒரு ஆள் எப்படி கடவுளாக இருக்க முடியும் சொல்லுங்க? கடவுள்கிட்ட பணம் போடணும்னு சொல்ற, கடவுள் காசு கேட்டாரா? எங்கேயா கடவுள் கேட்டிருக்காரா? கடவுள் பேரை சொல்லி காசு கேட்குறாங்க. அந்த கடவுள் நம்பிக்கையில் போய் கள்ள பணத்தை போடுறேன், டீல் பண்ணிக்கிறேன், பிஸ்னஸில் வந்து எனக்கு கான்ட்ராக்ட் வேணும்னு கேட்குறேன். என்னங்க இது நடக்குது? கடவுள் எல்லாரும் தாண்டினவராக இருந்தால் அக்கிரமக்காரனுக்கும் அநீதி பண்ணுறவனுக்கும் கூட்டு போகக்கூடாதுல்ல. இப்போ நடக்கிறது என்னது? அவன் நல்லா இருக்கிறேன். அதனால் இருக்கிறது தெரியணும். அப்புறம் சொல்லுவீங்க கண்ணுக்கு புலப்படாதது. இதெல்லாம் கதைங்க. கண்ணுக்கு புலப்படாதது. என் மனைவி கண்ணுக்கு புலப்படாத ஒத்துக்கிறவன் நான்? என் பிள்ளை கண்ணுக்கு புல ஒத்துக்கிறவனா? என்கிட்ட காசுக்கு கொடுக்க என் கண்ணுக்கு புல ஒத்துக்கிறவனா?
இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டில் நம்ம பார்க்கறது உண்மை. என்ன சொல்கிறீங்க? கேட்குறது ஐம்புலன்கால வரதான் உண்மைங்க. ஐம்புலனை தாண்டி இருக்குதா? நீங்கள் என்ன வச்சுங்கப்பா, கடவுள்னு வச்சுங்க, இதை வச்சுங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் நீதி, நேர்மை, ஒழுக்கம், சீலம் இருக்கிறதான் கடவுள். ஒத்துக்கிறீங்களா? நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ நான் சொல்கிற கடவுள், நான் பார்க்குற கடவுளுக்கு, நீங்கள் சொல்கிற கடவுளுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடவுளுக்கு 2 பொண்டாட்டி, 3 பொண்டாட்டி, ஒரு ஆளுக்கு 1000 காதலிகள். இன்னொருத்தர் ஒரு வார் பண்ண சொல்கிறாரு, யுத்தம் போடுங்கடா அவனை கொல்லுங்கடான்றாரு. என்னது? எங்கே நியாயம் நேர்மை எங்கே இருக்குங்க? ஒழுக்கம் இல்லாதவன் கடவுள் நான் எப்படி ஒத்துக்கிறேன் நான்? என் மகன் கேட்குறான், என்னப்பா உனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி, கடவுளுக்கு 2 பொண்டாட்டி இருக்குதே, ஒரு கடவுளுக்கு 3 பொண்டாட்டி இருக்குது, என்ன சொல்வேன் நான்? எந்த நியாயத்தை பேசுவேன்? எங்கே நேர்மையை பேசுவேன்? ஒழுக்கம் கற்றுத்தராத ஒரு சக்தியை கடவுள் எப்படி சொல்லுவேங்க? சும்மா கடவுள்னு சொல்ல சொல்றீங்களா? நீங்கள் வேற. அதை பார்த்து கெட்டு போயிட்டான் மனுஷன். அதை பார்த்து குழப்பத்தில் இருக்கேன். ஏன்டா கடவுளுக்கு மாத்திரம் இருக்குன்னு சொல்லி பதில் கேள்வி கேட்டோம்னா, ஏய் வாய மூடு, கடவுளுக்கு பேசாத அப்படின்னு பயமுத்துறாங்க வீட்டில். இப்போ அவங்க போயிட்டாங்க. ஏதோ கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு தேடுதலில் போனேன். நேர்மை நியாயம் இல்லைங்க. அதை போய் கடவுள்னு சொல்லி சாமி கும்பிட சொல்கிறீங்களா? போங்க வேலையை பார்த்துக்கிட்டு. சும்மா கடவுள் இருக்கான்னு சொல்லிட்டு நான் என் வேலையை பார்க்காம வேறு வேலை செஞ்சுக்கிறதுக்கு பதிலாக நான் இருக்கிறேன், இருத்தலிதம், நான் இருக்கிறது உண்மை, நான் முன்னால் போகிறேன், எனக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, அதை நான் யூஸ் பண்ணி முன்னால் போகணும்னு சொல்லிட்டு கடவுள் இல்லை, இருந்தால் வந்திருக்கணும், வந்தால் நல்லா ஞாபகம் வச்சுங்க, பெரிய வம்பு, அது அப்புறம் பேசுவோம். இல்லை இல்லை இல்லவே இல்லை. என்னங்க ஐயா, கடவுள் இல்லை, இல்லவே இல்லைன்னு சொல்லி சுபாஷ் பேசிட்டார். இந்த பக்கம் கடவுள் இருக்கின்றார் அப்படின்னு சொல்லி சந்திரன் பேச போறாரு, கேளுங்க. வாங்க சந்திரன் ஐயா, வணக்கம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஓராயிரம் வணக்கம். ஏன்னா இந்த உலகம் மொத்தமே இந்த தேடுதல் இருக்குது. இறைவன் இருக்கின்றான் அப்படின்ற தலைப்பின் கீழே நான் சொல்ல போகிற கருத்துக்களை கேட்டு ஒரு நியாயமான தீர்ப்பை வழங்குவீங்க, வழங்கணும்னு வேண்டிக்கிட்டு என்னுடைய தர்க்கத்தை, என்னுடைய வாதத்தை முன்வைக்கிறேன். இப்போ இறைவன் இருக்கின்றான் அப்படின்னு தலைப்பில் நான் பேசுகிறேன்னா என்கிட்ட உடனே கேட்பீங்க, எங்கேயா இருக்கான்னு கேட்பீங்க. நான் என்ன சொல்லுவேன், இறைவன் இருத்தலியம், அவர் எங்கே இருக்கிறான்றத நீங்கள் பார்க்குற பார்வையும் நான் பார்க்குற பார்வையும் வித்தியாசம். ஒன்று மாத்திரம் உண்மை, ஏதோ இருக்குது. அந்த ஏதோ இருக்குன்றத நான் எப்படி புரிதல்னா, நீங்கள் பார்க்குற இந்த கோயில், பூஜாரி, புனஸ்காரம், வேதங்கள், இது மாதிரி ரிச்சுவல்ஸு, நல்ல நேரம் கெட்ட நேரம், கோயிலை கும்பிட்றது, தலை முழுகிறது, அந்த ஊருக்கு போகிறது, இந்த ஊருக்கு போகிறது, ஜபம் பண்ணுறது, என்னென்னமோ ரிச்சுவல்ஸ், ஆயிரக்கணக்கான ரிச்சுவல்ஸ். இதுதான் கடவுளை அறியும் அல்லது கடவுளை நோக்கி பிரயாணம் செய்கிறதுக்கு ஜிபிஎஸ்ஸு கூகுள்னா நான் ஒத்துக்கிற மாட்டேன். அதனால் நீங்கள் சொல்கிற கடவுள் அப்படின்ற பேர் மேலே செய்கிற இந்த யாகங்கள், இந்த முறைகளுக்கு நான் எதிர். ஆனால் ஒன்று சத்தியம், நீயும் நானும் யாருமே இந்த பூமி எதுதான் எங்கேயோ ஒரு சக்தி, என்னை தாண்டின சக்தி, அற்புத சக்தி, ஞானத்தினுடைய பழம், யாருக்கும் எந்த சமயத்திலையும் எந்த சந்தர்ப்பத்தில் கூட ஒரு வழியை காமிச்சு அந்த வழியை அடைக்காத சக்தி, கோடிக்கணக்கான ஜீவன்களுக்கு உயிரோட்டமாக இருக்கிற சக்தி. சொல்லிக்கிட்டே போகலாம், ஒரு மணி நேரம் சொன்னாலும் தீராது. அந்த சக்தியை நான் எங்கே பார்க்குறேன்னா, பிரபஞ்சத்தில் பார்க்குறேன், பஞ்சபூதத்தில் பார்க்குறேன், செடி மரம் கொடி எல்லாத்துலேயும் பார்க்குறேன். ஏன்னா படைச்சவன் இதெல்லாம் படைச்சது காரணம் இல்லாமல் படைக்க மாட்டான். அப்போ இறைவன் இருக்கின்றார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டீங்கன்னா இருக்கிறாருங்க. தூணில் துரும்புலன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டாருங்க. ஆனால் அவங்க கண்ணு முன்னால் தெரியுதுங்க, ஒரு சின்ன எறும்புக்குள்ளே அவ்வளோ பெரிய அறிவை வச்சு நல்ல லைன், இது டிராஃபிக் போலீஸ் இல்லாமலே லைன் அப்படியே போகுதுங்க. அப்படியே போய் எதிர்த்து ஒரு ஆள் வந்தால் ஒரு கிஸ் அடிச்சுட்டு ஹலோ சொல்லிவிட்டு தன்னை பிரயாணத்தை முன்னால் போய்கிட்டு இருக்கு. யார் படைச்சிருப்பேன்? அந்த எறும்பை படைச்சவன் யானையும் படைச்சான். அவ்வளோ பெரிய யானைக்கு இவ்வளோ பெரிய காது, குட்டி கண்ணு. ஏன்? உங்கள் விஷயத்தை பாருங்கள், உங்கள் கண்ணை இப்படி வச்சிருக்கலாம்ல, ஏன் வைக்கல? மேலே கீழே வந்து கண்ணு உடஞ்சி போயிடணும், கண்ணை உள்ளே வச்சார். கண்ணுக்கு மேலே ஒரு இமையை வச்சார், அதுக்கு மேலே ஒரு ஐப்ரோ வச்சார். கண்ணு வந்து இருந்தாலும் இங்கே ஒன்றும் ஆகாது. உங்கள் உடல் உற்பத்தி, இன உற்பத்தி பண்ணுற ஒரு முக்கியமான அம்சத்தை ரெண்டு தொடைகளுக்கு இடையில காப்பாற்றி வச்சிருக்காரு.
எப்படிங்க இந்த உடம்பை பற்றி பேசுனா ஓராயிரம் இல்லை 10,000 பிறவிகளும் தீராது. அவ்வளோ அற்புதமான ஒரு படைப்பு. தம்பி சொன்னார், ஒழுக்கமற்ற 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி இருக்கிற கடவுளை இருக்க முடியாதுன்னாரு. ஏன்னா அவர் சொல்றதுல நியாயம் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், கடவுள் அப்படின்ற கான்செப்டை உருவாக்குனவன் மனுஷன். இவனுடைய சுகதுக்கத்துக்காக கதையை அப்படியே திருப்பி எழுதிட்டான், மாற்றி எழுதிட்டான். மாற்றி எழுதி கடவுள் பண்ணார்னா இவன் பண்ணலாம்ல, அதுக்காக அவன் பண்ண ஒரு அக்கிரமத்தின் கூட்டம் தான் இது. உண்மை என்னன்னா, அது மாதிரி கடவுள் இல்லைங்க. அவர் கடவுளே இல்லை. இயற்கையை ஒன்றி இருக்கிறதான் கடவுள். நம்மளுக்கான கடவுள் இயற்கை, மனிதனுக்கான கடவுள் இந்த பொய் பித்தலாட்டமோ 2 பொண்டாட்டி 4 பொண்டாட்டி 5 பொண்டாட்டி 1000 காதல் இருக்க கடவுள் அது இல்லை. மனிதன் உருவாக்குற கடவுள் வேணுமா, நம்மளை உருவாக்குற கடவுள் வேணுமா? தீர்மானம் உங்க கையில் இருக்குது. வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி சொல்லி வணக்கம். ரெண்டு பக்கம் பேசின வாதத்தையும் பிரதிவாதத்தையும் கேட்டீங்க. ஓகேங்க. இவர் சொல்கிற சந்திரன் சொல்கிற விஷயத்தில் நல்ல பாயிண்ட்ஸ் இருக்குது. அருமையாக சொன்னார். என்ன சொன்னார்? கடவுள் இருக்கிறாரு. எப்படி இருக்கிறாருன்னா நீங்கள் பார்க்குற முறையில் இல்லை, இயற்கையினுடைய வடிவம் தான் கடவுள். இயற்கைன்னா எல்லாத்துலேயும் கடவுள், எல்லாமுமே கடவுள் சொன்னார். புரியுது. தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொன்னார். இந்த தூண் துரும்ப பார்த்து அங்கே இருப்பார்னு தெரியாது எனக்கு. இதில் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, கடவுள் இருக்கிறார்னு அவர் சொல்கிற வார்த்தையில் நான் இருக்கிறேன். எப்படி நான் எப்படி இருக்க முடியும்? உயிர் இருந்தால் இருக்க முடியுங்க. அந்த உயிர் தான் கடவுள் நான் நினைக்கிறேன். அப்போ அவர் சொல்கிறது தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார், என்னோடதுல உயிரில் இருக்கிறார் கடவுள் நினச்சிக்கிறேன் நான். அப்போ கடவுள் இருக்கிறார். எப்படி உயிரில் இருக்கிறார்? இந்த உயிரை கடவுளை எப்படி பார்ப்போம்? கடவுளில் எல்லாத்தையும் உயர்த்த வச்சு பெருசாக பார்ப்போம். கடவுளை மரியாதையாக பார்ப்போம், அன்பாக பார்ப்போம், பாசமாக பார்ப்போம், தாயாக பார்ப்போம், தனையனாக பார்ப்போம், எல்லாமே பார்ப்போம். ஏன்னா அவ்வளோ அருமையான உயிர், என்னை வாழ வைக்கிற உயிர். அந்த உயிரை நாம் அப்படியே பாதுகாக்கணும். அதை பாதுகாக்க நம்ம எப்ப முடியும்? பாதுகாக்கிற ஒன்றே ஒரு வழி அன்பு.
அன்புன்றதான் உயிருக்கு ரொம்ப தேவையான ஒரு என்னது மெடிசனு அல்லது ஒரு பம்பு அல்லது ஒரு ரத்தம் எதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த உயிர் இருந்தால் உடம்பு இருக்குது, அந்த உயிரை நான் பாதுகாக்கணும்னா எப்படி பாதுகாக்கணும் சொன்னேன்ன, அன்பாக இருங்க. யாரோட? தெரிஞ்சவன் தெரியாதவங்கிட்ட, புரிஞ்சவன் புரியாதவங்கிட்ட. நம்ம உடம்ப பார்க்குற அந்த உயிரை எப்படி பொக்கிஷமாக பார்க்குறோமோ அதே மாதிரி இயற்கையில் இருக்க எல்லாரையும் நீங்கள் பார்க்க முடியும்னா அதுதான் கடவுள் அப்படின்றது எசன்ஸ் அவர் சொன்னது. ஓகேங்க. இப்போ அவருடைய அணுகுமுறை பிரகாரம் ஆமாங்க எல்லாத்துலேயும் கடவுள் இருக்கிறாரு அப்படின்றத ஒத்துக்கிறோம். நான் ஒத்துக்கிட்டேன். ஏன்னா என் உடம்புல உயிர் இருக்குது, அதனால் நான் அதை ஒத்துக்கிறேன். ஏன்னா தூணு துரும்புக்கு அவர் லிங்க் போட்டார்ல, அங்கே இங்கே லிங்க் போட்டேன், உடம்புக்கும் உயிருக்கு லிங்க் போட்டேன் நான். சரிங்க, இந்த பக்கம் வருவோம். சுபாஷ் இல்லவே இல்லைன்னாரு, கடவுள் இல்லவே இல்லைன்னு சொல்லி அவருடைய கருத்துக்களுக்கு சப்போர்ட்டாக பேசி சொன்னார். இப்போ கடவுள் இல்லை, இவர் என்ன உயிர் இருக்குன்னு சொன்னார், அல்லது அவர் சொன்னதை எடுத்துக்கிட்டு நான் உயிர்னு சொல்கிறேன். இவர் கடவுள் இல்லைன்னு சொன்னோன்னே நான் என்ன கேட்குறேன், ஒரே வார்த்தை, கடவுள் இல்லைப்பா, நீ இருக்கே இல்லை, நீ இருக்க, நீ இருக்கேன்னு சொன்னால் உன்னுடைய உடம்பு இருக்குது, அந்த உடம்புக்குள்ள எல்லா பஞ்சபூதங்களும் இருக்குது, அந்த உடம்புக்குள்ள உன் ஞானம் இருக்குது. அந்த ஞானத்தை வச்சு இந்த பூமியில் நான் எப்படி வாழணும், எப்படி வாழ்ந்தால் நானும் என்னை சேர்ந்த எல்லா உயிரினங்களும் நல்லா இருக்கும் அப்படின்ற ஞானத்தை வச்சுக்கிட்டு பிரயாணம் பண்ணு. அந்த பிரயாணத்தில் என்ன நடக்க போகுது? நீங்கள் உங்களை நம்புறீங்க, தன்னம்பிக்கை, நம்பிக்கை நெஞ்சில் வை தித்திக்கும் வாழ்க்கை. தன்னம்பிக்கை என்னால் தான், நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், நான் நல்லா இருந்தால் தான் எல்லாம் நல்லா இருக்கும், நான் நல்ல முறை இருக்கணும், நான் சமுதாயத்தை ஒரு பாகம் ஒரு பங்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு உன்னைய நல்வழிப்படுத்தி உன்னையும் உன்னை சார்ந்த வழியை நல்வழி கொண்டு வந்து 4 பேருக்கு உபகாரம் பண்ணி 4 பேருக்கு சோறை போட்டு எல்லா என்ன பண்ணுங்க பண்ணி இந்த ஞானத்தை வந்து சமுதாய நலனுக்காக பயன்படுத்த முடியுமா? அதுதான் சரி. இப்போ நீங்கள் நினைப்பீங்க, என்னங்க ஜட்ஜி ஒரு மொட்டை அந்த பக்கம் தலையாட்டுறாரு, இந்த பக்கம் தலையாட்டுறாரு, ரெண்டு பக்கம் தலையாட்டுறாருன்னா அங்கே தான் இருக்கிறது கடவுள் தன்மை. கடவுள் தன்மை என்னங்க? கடவுள் உங்களை காட்டிலும் மேலானவர், உங்களை காட்டிலும் நிறைய குணங்கள் இருக்குது, உங்களை காட்டிலும் மேலான மேலான உயிர்த்தன்மை இருக்கிறது. அப்போ கடவுளை காட்டிலும் நல்லா புரிஞ்சுக்கணும், கடவுளை காட்டிலும் முக்கியமானது கடவுள் தன்மை. The characteristic of God or godliness.
அதில் முதல் படி கடவுளை அடையிறதுக்கோ கடவுள் வழியில் போகிறதுக்கோ ஒப்புவமை, அக்செப்டன்ஸ், அன்கண்டிஷனல் அக்செப்டன்ஸ், எந்த விதமான கயிறும் கட்டுப்பாடும் இல்லாத சுதந்திரமான முழுமையான ஒரு ஒப்புவமை. அதுதான் கடவுள் தன்மை. அந்த கடவுள் தன்மை இருக்கிறதுனால நான் இவர் சொல்றதை ஒத்துக்கிட்டேன், இவர் சொல்றதை ஒத்துக்கிட்டேன். ஒப்புவமைங்க. ஏன் ஒப்புவமை? அதுதான் உண்மையான கடவுள் தன்மைங்க. கடவுள் தன்மை இருந்தா அது ஒன்று போதும், ஒன்னே ஒன்று போதும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கடவுள் தன்மையை நீங்கள் 18 நாள் ஒப்புவமையை 18 நாள் உங்கள் வாழ்க்கை நடத்தி பாருங்களேன். ஒத்துக்கிற தன்மை இருந்தால், அதுவும் எந்த விதமான கட்டுப்பாடு இல்லாத முழுமையான ஒப்புவமை இருந்தால், அக்செப்டன்ஸ் இருந்தால் வாழ்க்கையை அப்படி திருப்பி மாறிடுங்க. மாறி இருக்கு எனக்கு அனுபவத்தில் பேசுகிறேன். யார் எப்படி இருக்கட்டும் ஒத்துக்குங்க. அவங்கள மாற்ற முடியாது, ஒத்துக்கங்க. மாற்ற முடியும் ட்ரை பண்ணுங்க. இருக்கிறத ஒத்துக்கங்க, எல்லாத்தையும் ஒத்துக்கங்க. அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு இல்லாத வாழ்க்கையாக இருக்கும். வெயில் அடிக்குது, நிறுத்த முடியாது, ஒத்துக்கங்க. மழை பெய்யுது, கொடை இல்லை, ஒத்துக்கங்க. ஏன்னா நம்மளை மீறிய சக்திகளுக்கு பணிஞ்சு போக சொல்ல, அதுதான் சத்தியம், இயற்கையான தத்துவம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு முழுமையான ஒப்புவமை இருந்தாலே கடவுள் தன்மையை அடைய முடியும். கடவுள் தன்மை அடைஞ்சுன்னா அப்புறம் கடவுள் எதுக்கு <laughs> சொல்லுங்க? கடவுள் தன்மை இருந்தாலே போதுங்க, மாற்றம் வந்துடும். பாடியில் மாற்றம் வந்துடும், மனசில் மாற்றம் வந்துடும், உங்கள் பேச்சில் மாற்றம் வந்துடும், அணுகுமுறையில் மாற்றம் வந்துடும். ஐயோ அப்படியே பொங்கி வருங்க. கடவுள் தன்மை இருந்தால் போதும். கடவுள் தன்மை 9 இருக்குது, அதில் ஒன்றதான் சொல்லியிருக்கேன். ஏன்னா 9 சொன்னால் உங்களுக்கு குழப்பமாயிரும், ஃபாலோ பண்ண முடியாது. ஒன்றே ஒன்று ஃபாலோ பண்ணுங்கள், இன்றைக்கி இது போட்டுங்க. கடவுள் தன்மையை ட்ரை பண்ணி பார்ப்போம். மனைவி ஒத்துக்குங்க, குழந்தை ஒத்துக்குங்க, சொந்தக்காரன் ஒத்துக்குங்க. நீங்கள் ஒத்துக்கிட்டு பாருங்க. என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா ஒத்துக்கிட்டு பாருங்க முதல்ல. ஒத்த பின்னால் பாடி மாறிடும், மைண்டு மாறிடும், ஞானம் மாறிடும், போகிற வழி மாறிடும், எல்லாம் சேர்ந்து வருங்க வாழ்க்கை. அதனால் நீங்கள் இந்த பதிவை பார்த்த பின்னால் ரெண்டு பேரும் பேசுனாங்க, சிரித்தாங்க, ஜோக் அடித்தாங்க, நானும் ஜோக் அடித்தேன், ஒரு மணி நேரம் பார்த்துட்டேன் போடா அப்படின்னு போகக்கூடாது. எங்கே போனாலும் டேக் ஹோம்னு ஒன்று இருக்குது. கல்யாண வீட்டுக்கு போகிறீங்க, சாப்பிட்டீங்க, தாம்பூலம் கொடுக்குறான்ல, அதே மாதிரி டேக் ஹோம். சினிமா பார்க்குறீங்க, அது ரெண்டு விஷயம் எடுத்துக்கோங்க. சினிமா பார்க்காம லைனில் நின்று வீட்டுக்கு திரும்பி போகிறீங்க, அது இந்த எடுத்துக்கோங்க. வாழ்க்கையில் எடுக்கிறதுக்கு நிறையா இருக்குது. டேக் ஹோம் பாயிண்ட் என்னவா இருக்கும்? இந்த பதிவில் நீங்கள் டேக் ஹோம் பாயிண்ட்டு ஒப்புவமை. எப்படி நான் ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டனோ, என்னை ஒத்துக்கணும்னு சொல்ல, ட்ரை பண்ணி பாருங்கள். ஒப்புவமையை உங்கள் வாழ்க்கையில் ஒரு பாகமாக மாற்ற முடியுமா? அது 18 நாள் பண்ணி பாருங்கள். மாற்றங்கள் வந்தாலும் வரலைனாலும் பதிவில் போடுங்க. பேசுவோம், பகிர்வோம், வளருவோம் சேர்ந்து. ஓகேங்க, வணக்கம்.